என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி திடீர்னு ஒரு அறுபது டீ போடணும், சீக்கிரம் டீயே போட்டுறேன் அப்படின்ட்டாரு. ஐயோ, மொத மொத நம்ம கையில் வேற கொடுத்துட்டாரே, நம்ம இதை சக்ஸஸாக பண்ணணும்னு எனக்குள்ள ஒரு ஆசை வேற. ஏன்னா இது தேநீர் அல்லவா, எல்லாத்தோட எமோஷனோட கலந்த ஒன்று. அதனால நான் இதை எப்படியாவது பர்ஃபெக்டாக போட்டுடணும் அப்படிங்கிற எனக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் பட் இந்த அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே நான் பட்ட பாடு இருக்கேன். அது வேறு புஸ்ஸு புஸ்ஸுன்னு சவுண்டு வருது. எனக்குள்ளே அவ்வளோ பயம். எப்படியோ ஒரு வழியாக சக்ஸஸாக சாமியெல்லாம் கும்பிட்டு நானும் பற்ற வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி எவ்வளோ ஸ்பீடாக சீவரம் பார்த்தீங்களா. ஏன்னா அது நம்ம ஸ்பீடோட எஃபெக்ட் அப்படிங்க. ஒரு வழியாக நானும் டீயை போட ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம இஞ்சி நல்லா சீவி சீவுன்னு நாலு சீவி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் என்ன, டீ தூளை கொட்டுறது தானே, வேறல என்னம்மா இது ஒரு பெரிய வேலையா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு அஞ்சு பத்து பேருக்குள்ளே தான் போட்டிருப்போம். ஒரு அறுபது பேர்த்துக்கான டீயை தான் எண்ணெய் போட சொல்லியிருக்காரு. எனக்குள்ளே கொஞ்சம் ஒரு பயம்தான், நம்ம பண்ணிடுவோமா பண்ண மாட்டோமாங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நானும் டீயை ஒரு வழியாக சக்ஸஸாக போட்டுட்டேன். டீயோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அட்டகாசமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் போட்ட டீ தான் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, ஓரளவு குடிக்கிற மாதிரி சூப்பராகவே தான் போட்டிருந்தேன். என் வீட்டுக்காரரே என்னை பாராட்டிட்டாருன்னா வச்சுக்கோங்களேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் மறந்துடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.